ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில் வந்து சூரியனும் குருவும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து இந்த மாதத்தை சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுறார். அதனால தான் வந்து நம்ம ரிஷப மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம்னு சொல்கிறோம். பதினாலாம் தேதி பிறக்கிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா முப்பதுலேருந்து நாற்பது இருபத்தி நாலு நாலு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரலும் உண்டான நாட்களில் மாறக்கூடியவை. இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு புத பகவானும் போகிறார் இருபத்தி நாலாம் தேதி. இந்த மாத கடைசியில் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த மாதத்தில் மாத கடைசி ஆகும்போது ஆறு, அதாவது தமிழ் மாதத்து கடைசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்தில் புதனும், பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடுறார். இது இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம் பெரிய விசேஷம். பௌர்ணமி, எல்லா பௌர்ணமிகளும் மிகவும் பெரிய ஏற்றம். ஏன்னா ஒளி பெருக்கிய நாள், ஒளி பொருந்திய நாள். இந்த பௌர் பௌர்ணமியில் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எப்பொழுதுமே சூரிய சந்திரனுக்கு நூற்றி எண்பது பாகையில் இருக்கிற பொழுது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமியில் பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால் ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வைகாசி விசாகம் சொல்கிறோம். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நா இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திருமா திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்தி. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து இருபத்தி எட்டு அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடிவு. அதாவது அக்னி நட்சத்திரம்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கோம். சித்திரை மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். சித்திரை மாதத்தில் பரணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் வரக்கூடிய இந்த எட்டு பாதங்களை வந்து அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே எல்லா விதமான ஏற்றங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுக்கு முதல்ல பார்த்தோம்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா மூணாம் தேதி ஜூன் மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமாக ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். இந்த ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம், அதாவது தொண்ணூறு நிமிஷங்களில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரித்து அஞ்சாக பிரிச்சுக்கிறோம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது, கண் விழித்து கா காலை கடன்களை செய்கிறது, அதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு கடவுளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம், போஜனம் பண்ணுறது பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம். கடைசி முப்பத்தாறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்ற விஷயம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகப்பிரவேசமோ வாசக்கால் ஊன்றதோ புதுசாக மன அடிக்கோல் படுறதோ இதெல்லாம் பண்ணலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாஸ்து புருஷன் நித்திய நித்திரை விடும் நாளில் பார்த்தலையானால் நித்திரை விடும் நேரத்தில் இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். அப்போ வந்து திதி வார தோஷங்கள் கிடையாது, அஷ்டமி நவமி அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ராகு காலம் யமகண்டம்லாம் கிடையாது. அந்த அதனால் வந்து அதை எடுத்து செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இது ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறது ரொம்பவும் நல்லது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் தான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டோடனே உங்களுக்கு date, time, date of birth, time of birth, place of birth நீங்கள் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனாரின் பெயரை அனுப்பிச்சிங்களேயானால் உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு, அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் சார்ட்டை போட்டுட்டு, ஹாரோஸ்கோப்பை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பாத சந்தி இருக்கா, கிரக சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். இதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் வலுத்து போகிறது. இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம். முயற்சிகள் எல்லாமே பெரிய வெற்றியை நோக்கி கொடுக்கும். புதுசாக வந்து உங்களுக்கு வேலைக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் வந்து புதிய இது குவார்சி கவர்மெண்ட்டில் ஏதாவது வந்து இது எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ட்ரே ஐ மீன் அந்த ஏரியாவில் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க கான்ட்ராக்டர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. மூணாம் இடத்துல நாலு கிரகங்கள் இந்த மாதம் வர்றதுல பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான திங்கிங் இருக்கும். அதாவது அன்பிலீவபிளாக நீங்கள் நினைக்கக்கூடியதே வந்து ஒரு பெரிய விசேஷமான பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றமான விஷயத்தை தே யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை பண்ணி முடிச்சுட்டு ஐயோ இதை பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு யோசிக்க தோணும். இந்த மாதம் பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால தனகாரகன்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சப்தமத்தில் கேது பகவான், அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் குரு பார்வையினால் அமைக்கபுளாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட சற்று பிரச்சனைகள் முன்னும் பின்னும் முரணான கருத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் ராசியின் அதிபதியை பார்க்கறது நல்ல ஒரு விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது அதாவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். மறைந்த அதிபதி இன்னொரு மறைந்த இடத்துல ஸ்தானத்தில் போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும். மறைந்த இடத்துலேருந்து share market, trading, insurance, race இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் அதிபதியோடு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரிவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறு எட்டு ஆறு ஏழு எட்டு அதிபதி மூணாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சிறு சிறு பிரிவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாக இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் சொல்லுவோம். இந்த அந்த விஷயத்தில் பார்த்தாலேயானால் மூன்று கிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். உங்களுடைய புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதத்தையும் அபரிமிதமாக திங்க் பண்ணுவீங்க. அதாவது அன்பிலீவபிள், யோசிக்க முடியாத அளவுக்கு திங்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுடைய தாய் தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக சீராக இருக்கும். உங்களுடைய உடல்நிலை சற்று கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறோம். ஆறாம் அதிபதி ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், உபாதைகள் வரும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சி இந்த மாதத்தில் சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. அந்த காலகட்டங்கள்னு பார்த்தாலேயானால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டு அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரலும், அதாவது பத்தொம்போது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரலும் உண்டான காலகட்டங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்க, உங்களால் முடிஞ்சது. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமன்றோம். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதன் மூலியமாக புதுசாக வந்து எந்த முடிவும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திராஷ்டமத்தினுடைய எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு போங்க. இந்த மீன ராசியில் இருக்கிறவா, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறவா, கடல் வாணிபம் செய்பவர்கள், கடல் உயிரினங்களை வச்சு வாணிபம் செய்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த தங்கம் வியாபாரம் செய்கிறவர்கள், வைரம் வியாபாரம் செய்கிறவர்கள், நகாசு வேலைகள், கொல்லர்கள், பொற்கொல்லர்கள் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து இந்த ஜோதிடம் பார்க்குறவா, அதை தவிர வந்து மெடிக்கல் ஆப் வச்சுன்னு இருக்கவா, மருத்துவ சம்பந்தமான அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறவா, மருத்துவ எக்ஸாமினேஷன் எழுதுகிறவா, அதை தவிர மருத்துவ டீச்சர்ஸு, மெடிக்கல் டீச்சர்ஸு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
இந்த மாதத்தில் பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடிய, சர்வீஸ் செக்டரில் இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கொஞ்சம் உடல்நிலையில் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏழரை சனி இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றபடி பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பொன்னான ஆண்டாக, பொன்னான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி அம்மனை போய் ஒரு தரம் சேவிச்சுட்டு வாங்கும். அதை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.